ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, கோரை விதை முதல் அறுவடை வரைக்கும் பார்க்கலாம். நம்ம விதைச்சதுலேருந்து அறுவடை வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. சேறு உழவு ஓட்டி கோரை வந்து நம்ம விதைச்சிருக்கோங்க. ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது நல்லா வந்து முளைச்சி வந்திருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துல ஒரு உரம் வச்சுருக்காங்க, ஆறு மாதத்துல ஒரு உரம் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு டைம்ங்கிறனால பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் வந்து நம்ம உரம் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஒம்பது மாதம் ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து தழைஞ்சு வந்துருச்சு. இப்போ நுனி வந்து இப்படி கரு காஞ்சு போய் வந்தா அப்படின்னா நமக்கு வந்து கோரை வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ பார்த்திங்கன்னா கோரை வந்து அறுத்தாச்சுங்க. கோரையை அறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோரையில் இருக்கக்கூடிய குச்சிங்க, அந்த குச்சியை கொண்டு போய் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் சாயத்தில் நனைச்சுங்க. அது மறுபடியும் அதையே காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு பாய் வந்து ரெடியாகி வர்றதுங்க. அதை இந்த குச்சியை தான் கொண்டு போய் நல்லா காய வைப்பாங்க. இப்போ கட்டு கட்டி வச்சுருக்காங்க. காய வைக்கிறதுக்கு உடச்சி விட்டு நல்லா பரப்பி விட்ருவாங்கங்க. அப்புறமா சாயத்தில் நனைச்சி அதுக்கப்புறம் ரெடியாகி வருங்க பாய். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மூன்று ஏக்கருக்கு போட்டிருக்காருங்க. நம்ம வீட்டு தோட்டத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா இன்னும் ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து கோரை அறுத்துருக்காங்க. டைம்லேருந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அறுக்கலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ரெண்டு டைம் அறுக்கலாங்க. கோரை விலை ஏறிச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சேர்த்தி வருங்க, இறங்குச்சு அப்படின்னா கம்மியாக தான் வரும். இப்போ இந்த வாட்டி நம்ம அறுத்ததோட இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரதே கொஞ்சம் இதுதாங்க, மொத்தம் நாலு ஏக்கருக்கு சேர்ந்து. ஆனால் இருந்தாலும் நாங்கள் வீட்டு செலவு எப்படி சமாளிப்போம்னு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறி நம்ம தோட்டத்துலேயே விளைய வச்சுக்குவோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிச்சமாக நம்ம வீட்டு யூஸுக்கு போக காய்கறி இருக்கிறது பார்த்திங்கன்னா சந்தையில் கொண்டு போய் விற்றுருவாங்க. என்னதான் வந்து வேலைக்கு போய் லட்ச லட்சமாக சம்பளம் வந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம சொந்த ஊரில் சொந்த மண்ணில் இருக்கிற மாதிரி இருக்காதுங்க. நம்ம வெளியில் போய் யாரோ தெரியாதவங்க கிட்ட வேலை செய்கிறதுக்கு அதுக்கு நமக்கு தெரிஞ்ச வேலையை விவசாயமே பண்ணிக்கலாம்னு சொல்லி தாங்க நம்ம பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். என்ன இருந்தாலும் நம்ம சொந்த ஊரில் இருக்கிறதே நமக்கு ஒரு பெருமை தானேங்க. சரி, எங்கள் பொண்ணுக்கும் வந்து கஷ்ட நஷ்டத்தையெல்லாம் நாங்கள் சொல்லி தாங்க வளர்த்துருக்கோம். பாப்பாவும் அது போல் தாங்க, எது தேவையோ தேவையான பொருள் மட்டும்தான் கேட்பாங்க. நாங்கள் அதிகமாக பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவெல்லாம் வந்து பண்ண மாட்டோங்க. தேவைப்படுற பொருளும் வந்து நாங்கள் வாங்கிக்குவோங்க. லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் லாபம் தர வருமானம்னு பார்த்திங்கன்னா இந்த இது ஒன்று தாங்க. இந்த வருஷம்தான் கொஞ்சம் லாபம் வந்திருக்குங்க.